நாங்க பேசிட்டே இருக்கிறோம், நீங்க என்ன பண்றீங்க? உங்க கடமையை செய்யுங்க. அதிமுக தொண்டன் எதற்கும் ஓய மாட்டான், ஒதுங்க மாட்டான். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, கொடுமையான ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை அதிமுக தொண்டன் ஓயப் போவதில்லை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை கொசவம்பாளையம் சாலை பிரிவு பகுதியில் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan தலைமையில் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் பங்கேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரத்தை தொடர்ந்து அதற்கான கண்டனத்தை கோஷங்களாக எழுப்பி தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து 250க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
இருக்குது. இன்னைக்கு நம்ம பல்லடம் பகுதியில தொடர்ந்து கொலைகள் அரங்கேற்றிக் கொண்டே இருக்கின்றது. உங்களுக்கு நல்லா தெரியும், கள்ளகரன் பகுதியில 4 பேர்த்த அநியாயமா வெட்டி கொண்டார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பொம்மலூர் ஒன்றியத்திலே சேமல கவுண்டம்பாளையத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்த 3 பேரை இரவில அநியாயமாக கொண்டார்கள், வெட்டி கொண்டார்கள். அவர்கள் என்னைக்கு கண்டுபிடிக்கவே முடியல. இந்த மாதிரி ஒரு துப்பு கெட்ட ஆட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையில தான் இன்னைக்கு அதிமுக தமிழகத்திலே ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த மக்கள் விரோத ஆட்சி ஒழியும் வரை, வீட்டுக்கு அனுப்பும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே கூறி நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விடிய அரசை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே முன்னிலை பொறுப்பேற்று பேசியிருக்கின்ற நம்முடைய கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சோழர் MSM Anandan அவர்களை.
Subscribe now.